அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் அக்டோபர் ஒன்றாம் தேதி நடிகர் திலகம் சிவாஜியின் சிவாஜி கணேசனின் பிறந்த நாள் வருகிறது. சிவாஜியின் சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் காணலாம். அதுதான் நீ கண்டென்ட். வாருங்கள், வீடியோவுக்குள் பாருங்கள், பரு பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நடிப்பு துறையில் தேசிய விருது மற்றும் பாரத ரத்னா விருது போன்ற விருதுகளை பெற நடிகர் திலகத்திற்கு தகுதி இல்லையா என்ற கேள்வி இன்றும் நிறைய பேர் மனதில் பதில் தெரியாமல் இருக்கிறது. அவருக்கு இந்திய அளவில் தேசிய விருதும் பாரத ரத்னா விருது போன்ற விருதுகள் தரப்படவில்லை என்பது சிவாஜி ரசிகர்களின் நீண்ட நாள் ஆதங்கம். அது நியாயமானது தானே. ஆனால் எனது கருத்து என்னவென்றால், எனது கருத்து மட்டுமல்ல, கோடிக்கணக்கான சிவாஜி கணேசன் ரசிகர்களின் கருத்து என்னவென்றால், தேசிய விருது மற்றும் பாரத ரத்னா போன்ற விருதுகளுக்கு அந்த விருதுகளுக்குத்தான் தகுதி இல்லை, சிவாஜிக்கு தகுதி இருக்கிறது. அந்த சிவாஜிக்கு அந்த விருதுகள் அவருக்கு கிடைப்பதற்கு அந்த விருதுகள் தகுதி செய்யவில்லை என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் உண்மை. சிவாஜி அவர்கள், சிவாஜி கணேசன் அவர்கள் தமிழனாய் பிறந்தார், சிங்க தமிழனாய் உயர்ந்தார், தமிழ் மொழியை பிழையின்றி உச்சரித்தார், சிங்கம் போல் கர்ஜித்தார், சிம்மக்குரலோன் சிவாஜி ஆனார். அது மட்டுமல்ல, தமிழ் கலாச்சாரத்தை, தேசியத்தை, நாட்டுப்பற்றை, தமிழ் குடும்பங்களின் பாசத்தை, நேசத்தை, அன்பை, நல்ல பண்பை, சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவர்களை, இவர்களையெல்லாம், இந்த அம்சங்களையெல்லாம் தன் படங்கள் மூலம் மக்களிடையே கொண்டு சேர்த்த பெருமை உடைய காரணமாக இருந்தவர் சிவாஜி கணேசன். அதனால்தான் அவருக்கு அந்த விருதுகள் தரப்படவில்லையோ என்ற கேள்வி. தமிழனாய் பிறந்தது அவருடைய தவறா? இல்லை, அதுதான் நமக்கு பெருமை. தமிழனாய் அவர் பிறந்தது நமக்கு பெருமை. விருது கிடைக்காதது அவருக்கு சிறுமை அல்ல, அந்த விருது விருதுக்குத்தான் சிறுமை.
திராவிட கழகங்களில், அதாவது திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தபோதும் சரி, அதை விட்டு காங்கிரஸ் பேரியக்கத்தில் காமராஜரின் தொண்டனாக கடைசி வரை இருந்தபோதும் சரி, அந்த விருதுகள் அவருக்கு வ தரப்படவில்லை, வழங்கப்படவில்லை. அவரும் அதை பொருட்படுத்தவில்லை. சிவாஜி கிட்ட என்ன ஒரு பெரிய நல்ல குணம்னா, நடிப்பார். எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிப்பார். அது நல்ல கேரக்டராக இருந்தாலும் சரி, கெட்ட கேரக்டராக இருந்தாலும் சரி, நல்லவனாக இருந்தாலும் சரி, கெட்டவனாக இருந்தாலும் சரி, குடிகாரனாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கேரக்டர்லையும் அவர் நடிப்பார். அந்த கேரக்டராகவே வாழ்ந்து விடுவார். அதுதான் அவர் செய்ய வேண்டும், அதுதான் அவர் செய்வார். ஆனால் திறமைக்கும் தகுதிக்கும் அவருடைய காலத்தில் மதிப்பு இல்லாமல் தான் இருந்தது. சிவாஜியை பொறுத்தவரை அவர் திரையில் எந்த வேடமாக இருந்தாலும், எத்தனை வேடங்கள் என்றாலும் தன் இமேஜ் பற்றி கவலைப்படாமல் நடிப்பார். ஆனால் அவருக்கு திரையில் நடிக்க தெரிந்த அவருக்கு தரையில் அவருக்கு நடிக்க தெரியாமல் போனதுதான் காரணம். அந்த விருதுகள் அவருக்கு கிடைக்காமல் போனதற்கு காரணம், திரையில் நடிக்க தெரிந்த அவருக்கு தரையில் நடிக்க தெரியவில்லை. குறிப்பாக அவருக்கு விளம்பர மோகம் கிடையாது, அரசியல் செய்ய தெரியாது. அரசியல் அதாவது அவர் இப்போ வந்து அவர் அளித்த நன்கொடைகள் ஏராளம், அவர் அளித்த நன்கொடைகள் ஏராளம். அவைகளெல்லாம் இருட்டடிப்பு செய்யப்பட்டது, விளம்பரம் இல்லை. அவர் கொடுத்தது எதுவுமே என்ன, அவர் ஒன்றுமே கொடுக்கலங்கிற மாதிரி தான் பேச்சு இன்னைக்கும் அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நன்கொடையை கொடுத்து விட்டு அதில் விளம்பரங்கள் செய்ய அவர் விரும்பவில்லை. பத்து ரூபாய் நன்கொடை கொடுத்து விட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு விளம்பரம் செய்ய அவருக்கு தெரியவில்லை. வலதுகை கொடுப்பது இடதுகைக்கு தெரியாத அளவுக்கு வாரி வழங்கிய வள்ளல் அவர். அவர் அளித்த நன்கொடைகள் பற்றி ஏற்கனவே பல வீடியோக்கள் மூலம் சொல்லியிருக்கிறேன். முதன் முதலில் அவர் நாடகத்துறையில் இருந்தார். அதன் பிறகு திரைத்துறைக்கு வந்தார். அரசியலிலும் இருந்தார், குடும்பத்திலும், இந்த எல்லாத்திலையும் அவர் நேர்மையாக நியாயமாக நடந்து கொண்டவர் நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.
நாடகத்துறையிலும் சரி, சினிமா துறையிலும் சரி, அரசியலையும் சரி, குடும்பத்திலும் நல்லா பாசமாக அன்பாக இருந்தார். எல்லாத்துலேயுமே நேர்மையாக இருந்தார், நியாயமாக இருந்தார். ஆனால் அரசியலில் நேர்மை நியாயம்லாம் எடுபடுமா? அதுதான் எடுபடல அவருக்கு. அரசியலில் அவருக்கு நடிக்க தெரியவில்லை, அதுதான் மெயின் காரணம். அதனால் அரசியலில் நேர்மையாக நியாயமாக இருந்தால் அவரால் வெற்றி பெற இயலவில்லை என்பதுதான் உண்மை. அங்கே அதுதான் பிரச்சனையே. அத்துடன் திரையில் நடிக்க தெரிந்த அவருக்கு தரையில், குறிப்பாக அரசியலில் அவருக்கு நடிக்க தெரியவில்லை, வேஷம் போட தெரியவில்லை. சினிமாவில் அரிதாரம் பூசி நடித்த சிவாஜி கணேசன் அவர்கள் அரசியலில் அது போன்று அவருக்கு நடிக்க தெரியவில்லை. மேலும் விருதுகள் அவரை தேடித்தான் வந்தது. விருதுகள் வந்ததுன்னா அவரை தேடி வந்தது தான் விருதுகள்லாம். அவர் எந்த விருதையும் தேடி போகவில்லை, நாடி போகவில்லை. அவருடைய நேர்மை நியாயம் காரணமாகவும், அவரிடம் இருந்த நேர்மை நியாயம் காரணமாகவும், அரசியலில் எந்த பிரதிபலனும் பிரதிபலனும் பா எதிர்பார்க்காத காரணமாகவும், அரசியலில் இருந்தாரே ஒழிய இந்த அரசியலில் இருந்து அதனால் என்ன பிரதிபலன் அடைய போகிறோம் என்பதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. அதன் காரணமாகவும் அந்த விருதுகள் அவருக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். காங்கிரஸில் இருந்தார். காங்கிரஸில் மத்திய அரசாங்கத்தில் காங்கிரஸ் பவரில் இருந்தது. அந்த காங்கிரஸும் அவரை கண்டுக்கல. இங்கே தமிழக அரசியல்லையும் அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்தார். அப்போதும் அவருக்கு அந்த விருதுகள் அவருக்கு தரப்படவில்லை. அவருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ண மாதிரி தெரியல. ஆனால் அதெல்லாம் கிடக்கட்டும் விடுங்க, அதை பற்றி அவர் கவலைப்படலை. ஆனால் இன்றும் மக்கள் மனதில் பராசக்தி ஹீரோவாக, மனோகராவாக, கப்பலோட்டிய தமிழனாக, வீரபாண்டிய கட்டபொம்மனாக, ராஜராஜ சோழனாக, ராஜபாட் ரங்கதுரையாக, தெய்வ மகனாக, தீர்ப்பு வழங்கும் நீதிபதியாக, ராஜாவாக, உத்தமனாக, உத்தம புத்திரனாக, படிக்காத மேதையாக, சிவனாக, பெருமாளின் அவதாரங்களாக என்று எத்தனையோ வடிவங்களில் சிவாஜி நம்மிடையே இன்றும் வாழ்ந்து வருகிறார். அதுதான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு மக்கள் கொடுத்த, மக்களால் கிடைத்த மிக பெரிய விருது. இதை விட என்னங்க வேணும்? அதுதாங்க. அவர் மட்டும் வெளிநாட்டில் பிறந்திருந்தால் எத்தனையோ ஆஸ்கார் விருதுகளை அள்ளி குவித்திருப்பார். தெய்வமகன் படம் ஆஸ்காருக்கு போகுது. மூணு கேரக்டரில் சிவாஜி நடிக்கிறாரு.
இந்த மூணு கேரக்டரையும் ஒருத்தர் தான் நடித்தாரான்னு நம்ப முடியலங்கிறான். அதனாலே அந்த விருது தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆம், ஹாலிவுட் பிரபலமான நடிகர் மார்லன் பிராண்டோ அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு? என்னை போல் சிவாஜி நடித்து விடுவார், என்னை போல் சிவாஜி நடிப்பார், ஆனால் அவரை போல் நடிக்க என்னால் முடியவே முடியாது. இதை விட வேறு என்ன சிறப்பு வேண்டும் சிவாஜிக்கு? நம்மை விட அவருடைய அருமை தெரிந்தவர்கள் வெளிநாட்டினர். அதனால்தான் அவருக்கு the Los Angeles of Times அப்படிங்கிற பத்திரிகை தென்னிந்தியாவின் மார்லன் பிராண்டோ என்ற பட்டத்தை வழங்கியது, வழங்கி சிறப்பித்தது. பிரான்ஸ் நாடு செவாலிய விருது கொடுத்து கௌரவித்தது. எகிப்து, இதுக்கெல்லாம் முன்னாடியே எகிப்து அதிபர் நாசர் அவர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்திற்காக சிறந்த நடிகருக்கான விருது சிவாஜி கணேசன் அவர்களுக்கு, முதல் இந்திய நடிகர் அவர், இந்த விருதை பெற்ற முதல் இந்திய நடிகர், இந்த விருது பெற்ற முதல் இந்திய நடிகர் சிவாஜி கணேசன். இதற்காக இங்கு சிவாஜிக்கு அவரை வரவேற்று விழா எடுத்தவர் யார் தெரியுமா? திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அவர் பார் போட்டியாளராக இருந்தாலும் அவர் மேல் பொறாமை கொள்ளாமல் அவருக்கு விரு அவரை வரவேற்று விழா எடுத்தவர் நடி புரட்சி நடிகர் புரட்சி திலகம் சிவாஜி எம்ஜிஆர் அவர்கள். அது மட்டுமன்றி நாசர் இந்தியா வந்தபோது சிவாஜியை சந்திக்க விரும்பினார். நாசர் சந்தித்த இந்திய நடிகர் சிவாஜி தான். அது மட்டுமல்ல, அமெரிக்கா நயாகரா நகரின் ஒரு நாள் மேயராக சிவாஜி கௌரவிக்கப்பட்டார். இது இருக்கு, இன்னும் எத்தனையோ இருக்கு. அக்டோபர் ஒன்று சிவாஜி அவர்களின், சிவாஜி கணேசனின் பிறந்த நாள். அது மட்டுமல்ல, அக்டோபர் இரண்டு அதை தொடர்ந்து காந்தி ஜெயந்தி, அது அன்று காமராஜருடைய நினைவு நாள். பாருங்க, மூன்று பேருக்கும் எவ்வளோ ஒற்றுமை வருது பாருங்க. சிவாஜி, காந்தி, காமராஜ். இந்த காந்தி காமராஜருடைய சீடனாகவே கடைசி வரை வாழ்ந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல். அவர் நினச்சிருந்தா எத்தனையோ பிரதிபலன் அவர் அனுபவிச்சுட்டு போயிருக்கலாம். அதெல்லாம் அவர் எதிர்பார்க்கவே இல்லை. இதுதான் அவருக்கு கிடைத்த சிறப்பு. இது போதாதா? எத்தனை நடிகர்களுக்கு இந்த சிறப்புகள் இருக்கிறது என்று நான் கேட்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. இனி அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.